தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி மாநாடு நடத்த போறாரு. இந்த மாநாடு வந்து இந்த கட்சியோட அடுத்த நகர்வுன்னே சொல்லலாம். ஸோ கட்சி எப்படி வளர்க்க போறாரு, கட்சியை வந்து எது மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வர போறாருன்றது வந்து இந்த மாநாட்டை வச்சு பல விஷயங்கள் நடக்கும் போது விஜய் அவர்கள் வந்து சரியா வந்து பேச மாட்டாரு, சரியா பிரஸ் மீட் கொடுக்க மாட்டாரு அப்படின்ற பல விமர்சனங்கள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் மீறி விஜய் அவர்கள் வந்து கரெக்டா ஒரு ஸ்டெப்பா பார்த்து பக்குவமா எடுத்து வைக்கிறாரு அடியை. ஸோ இவரை வந்து எம்ஜிஆர் கூடவும் விஜயகாந்த் கூடவும் வந்து ஒப்பிடுறாங்க. ஸோ அப்படி ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட ஒரு விஜயகாந்த் எம்ஜிஆர் அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே கிடையாது. எம்ஜிஆர்ன்றவர் ஒருத்தர் தான், விஜயகாந்த்ன்றவர் ஒருத்தர் தான். ஸோ விஜய் தளபதி விஜய்ன்றவர் ஒருத்தர் தான். விஜய் அவர்கள் வந்து இவருக்கு தெரியும், அரசியல்ல போயிட்டாக்கா எப்படி வந்து நம்மளை விளைவிப்பாங்க, எப்படி வந்து நம்மளை அழிப்பாங்க இந்த விஷயத்துல ஒரு பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் சாரை எடுத்துக்கலாம். ஸோ விஜயகாந்த் சாரை வந்து முக்கால்வாசி அழிச்சது வந்து பாத்தீங்கன்னாக்கா மீடியாக்கள் தான். ஸோ மீடியாக்கள் மூலியமா தான் விஜயகாந்த் சாரை வந்து முக்கால்வாசி வந்து அவர் போட்டு தள்ளினது. இப்படி வளர்றாரு, இப்படி கட்சி கூட்டத்துல இப்படி குடிச்சிட்டு வர்றாரு, ஸோ வந்து அடிக்கிறாரு, உதைக்கிறாரு அப்படின்னு சொல்லி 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 புகார் கொடுத்து கிட்டத்தட்ட மக்கள் மனதுல வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு விரோதியாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ கிட்டத்தட்ட அதெல்லாம் பார்த்துட்டு தான் விஜய் அவர்கள் வந்து அடி எடுத்து வைக்கிறாரு. ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டாரு. ஏன்னா நம்ம ஓவரா பேசினாக்கா இப்படி பேசுவாங்க, பேசாம இருந்தாலும் இப்படி பேசுவாங்க அப்படின்றது பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பக்குவமா எடுத்து போறாரு. ஸோ இப்படிதான் இருக்கணும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல. அதனாலதான் பிரஸ் மீட்டு கூட அதிகமா கொடுக்கல அவர். எல்கேஜி படத்துல வர மாதிரி கேள்விகளை கேள்வி கேட்டு குழப்பி அதே மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனாலதான் வந்து பார்த்து பக்குவமா அவர் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமா இவருக்கு வந்து யார் இடையூறு கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கட்சியும் கிடையாது, இவர் கூட இருக்கிற தொண்டர்கள் தான். ஏன்னா இது சொல்றதுக்கு கோவம் வரலாம், ஆனா உண்மையா இதை யோசிச்சாக்கா விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் வந்து ரசிகர்கள் தான். அவரால்தான் இந்த அளவுக்கு கட்சியை வந்து உருவாக்கி வெற்றிகரமா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதே தொண்டர்கள் தான் இந்த கட்சியை வந்து சீர்குலைக்கிறதுக்கு இவங்க தான் ஒரு காரணமா இருப்பாங்க. ஏன்னா அதை வந்து கரெக்டா ஒரு சரி செஞ்சுட்டாக்கா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் எடுத்துக்கிட்டாக்கா அந்த காலகட்டத்துல வந்து எம்ஜிஆர் மேல பயங்கர விமர்சனம் பண்ணாங்க திமுக. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு கட்சி எம்ஜிஆர் அவர்கள் வந்து பதிலெல்லாம் சொல்லல, சைலண்டா இருந்து அவரோட செயல்ல வந்து பதிலடி கொடுத்து மக்கள் மனதுல இடம் பெற்றாரு. சோ அதே மாதிரி விஜய் அவர்களும் சைலண்டா இருந்து மக்கள் மனதுல இடம் பிடிப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது கூட இருக்கிற தொண்டர்கள் வந்து எங்க தலைவர் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி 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 அப்படி சொல்லி சொல்லி ஏத்தி விடுறாங்க. உண்மையா சொல்லணும்னாக்கா நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா வரக்கூடாதா அப்படின்ற விஷயம் எல்லாம் கிடையாது. யார் வேணா வரலாம். முக்கியமா அரசியல்ல வந்துட்டாக்கா பெரிய நடிகரா இருக்கணும், அதுதான் உண்மை. சினிமாவில வந்து நடிக்கும் போது பல டேக் போகலாம், ஒரு பல டேக் தப்பாயிடுச்சு தப்பாயிடுச்சு சொல்லிட்டு பல டேக்கு போயிட்டு நடிக்கலாம். ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரே டேக்கு தான். ஒரு டேக்கு ஒரே வாட்டி நம்ம ஒரு விஷயம் சொன்னாக்கா அது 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 படிதான் இருக்கணும். ஸோ அதுல வந்து பல டேக்லாம் சொல்ல முடியாது. நீ இப்ப சொல்லிட்டேன் அடுத்தது கட் பண்ணுங்க, எப்படி பேசலாம், ஒரு ஒரு விழா மேடையில போயிட்டு ஒரே டேக்ல தான் பேச முடியும். ஸோ அதுதான் நினைச்சு நீ எல்லாம் நினைச்சிருக்காங்க விஜய் அவர்கள் வந்து நடிக்கிறதை விட்டுட்டு எதுக்கு அரசியல் வந்துக்கிறாருன்ட்டு. உண்மையா சொல்லணும்னாக்கா அரசியல்வாதி கிட்ட தான் நீங்க கேட்கணும். அவங்க தான் நடிச்சிட்டு இருக்காங்க 24 மணி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க தான் நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள கேள்வி கேட்கறதை விட்டுட்டு இவருக்கு ஏன் ஒரு வேலை வெட்டி இல்லாமன்ட்டு நம்மள இவரை கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஸோ விஜய் அவர்கள் வந்து இந்த விஷயங்கள் வந்து தன்னோட தொண்டர்கள் வந்து பதிலடி வந்து கொடுக்காம செயல்ல நல்ல விஷயங்கள் செஞ்சு அதுல வந்து பதிலடி கொடுத்தாங்க கண்டிப்பா மக்கள் மனதுல இடம் பெறலாம். மேலும் இவரோட கட்சியை வந்து எப்படி வளர்ப்பாரு அப்படின்ற விஷயத்திலையும் பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye.